தேனி மாவட்ட ரயில் பயணிகள் சங்கம் மற்றும் போராட்ட குழு சார்பில் போடி ரயில் நிலையத்திற்கு வருகை புரிந்த மதுரை ரயில்வே கோட்ட மேலாளரிடம் 17ஆம் தேதி மதியம் 3 மணி அளவில் கோரிக்கை மனு வழங்கினர். தேனி மாவட்டம் போடியில் ரயில் நிலையத்தை பார்வையிட வருகை புரிந்த மதுரை ரயில்வே கோட்ட மேலாளரிடம் தேனி மாவட்ட ரயில் பயணிகள் சங்கம் மற்றும் போராட்ட குழு சார்பில் தலைவர் சங்கர நாராயணன் தலைமையில் கோரிக்கை மனு வழங்கினர். இந்த நிகழ்வில் செயலாளர்கள் அந்தோணி பிரான்சிஸ், கோபால், சரவணகுமார், பொருளாளர் ராஜேந்திரகுமார் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இவர்கள் வழங்கிய அந்த கோரிக்கை மனுவில் போடி மதுரைக்கு ரயில் சேவை காலையில் புறப்பட்டு மதுரைக்கும், மதுரையிலிருந்து மாலையில் புறப்பட்டு போடிக்கும் வரும்படி போக்குவரத்து சேவை தேவை என்றும், போடி சென்னை ரயில் சேவை வாரம் 3 நாட்கள் இயக்கப்படுகிறது, அது தினசரி ரயிலாக இயக்கப்பட வேண்டும் என்றும், மதுரையிலிருந்து ராமேஸ்வரம் கோவை செல்லும் ரயில்கள் மற்றும் வைகை எக்ஸ்பிரஸ் ஆகியவை போடியிலிருந்து இயக்கப்பட வேண்டும் என இவர்கள் வழங்கிய மனுவில் இருந்தது. இதனைத் தொடர்ந்து போடியில் செயல்பட்டு வரும் ஸ்பைசஸ் போர்டு எனப்படும் ஏலக்காய் ஏலம் விடும் நிலையத்திற்கு மதுரை கோட்ட மேலாளரை அழைத்துச் சென்று ஏலம் நடப்பதையும், போடிக்கு பல்வேறு ரயில் சேவைகள் வரவேண்டிய அவசியம் குறித்தும் விளக்கமாக எடுத்துரைக்கப்பட்டது.